வெருகல் படுகொலையின் இருபத்தி ஓராவது ஆண்டு நினைவு நாள் சிவப்பு சித்திரை மட்டக்களப்பு வாகரை பிரதேசத்தின் கதிரைவெளி மலை பூங்காவில் நேற்று நினைவு கூறப்பட்டது. உயிர் நீத்தவர்களுக்கான மலர் அஞ்சலியுடன் மௌன வீர அஞ்சலி செலுத்தப்பட்டு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. கடந்த இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பின்னர் கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் முன்னாள் அமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் முதன் முதலாக நிகழ்வில் இம்முறை பங்கு கொண்டு பொதுச்சுடரினை ஏற்றி வைத்தார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் நிகழ்வில் பங்கு கொள்வது வழக்கமாகும். இதன்போது உயிர் நீத்தவர்களின் உறவுகள் தங்களது உறவுகளை நினைத்து ஈகை சுடர்களை ஏற்றி அஞ்சலி செலுத்தினார்கள். வெருகல் படுகொலையில் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
நினைவு கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இந்த நாள் ஒரு மறக்க முடியாத நாள் வரலாற்றிலே. என்றால் அன்று நாங்கள் போராட்டத்தை வீணான உயிரிழப்புகளை தவிர்த்து ஒரு ராஜதந்திர ரீதியாக ஒரு பேச்சுவார்த்தையின் ஊடாக எங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கோடு அன்று அண்டம் பாலசிங்கம் அவர்களுடைய தலைமையில் நான் உட்பட அனைவரும் உலகம் முழுக்க பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தோம். ஆகவே அந்த கட்டத்திலே எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருந்தது. அதாவது ஒஸ்லோவிலே நடந்த இறுதியாக நடந்த பேச்சுவார்த்தையிலே சமஷ்டி முறையான தீர்வை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு வந்திருந்தது. அதிலே அந்த உடன்படிக்கையிலே கைச்சாத்திட்டதின் பிரகாரம் எங்களை தவறாக புரிந்து கொண்டு அன்று தலைமைத்துவங்கள் பிழையான கண்ணோட்டத்தில் பார்க்க உட்பட்டார்கள். ஆகவே அந்த மீண்டும் ஒரு யுத்தத்தை தொடங்கி உயிரிழப்பை கொண்டு வருவதை நாம் விரும்பவில்லை. ஏனென்றால் வடக்கு வடக்கில் இருக்க போராளி எல்லாம் சரி, கிழக்கில் இருக்க போராளிகளும் சரி, பெருந்தொகையான போராளிகளை நாங்கள் அன்று இழந்திருந்தோம். ஆகவே இயேசு குரு சமர், ஆனையிறவு சமர் போன்ற பல சமர்களிலே களமாடிய வீரர்கள் அனைவரும் பெருந்தொகையான சகோதரர்களை நாங்கள் இழந்திருந்தோம். அவை அந்த இழப்புகளை தவிர்க்க வேண்டும். அதில் குறிப்பாக கிழக்கு மாநிலத்தைச் சேர்ந்த போராளிகள் பல்லாயிரக்கணக்கான போராளி உயிர்கள் வன்னி பெருநிலப்பரப்பிலே தியாகம் செய்யப்பட்டது. ஆகவே இந்த இழப்புகளை தவிர்த்து ஒரு முயற்சியை மேற்கொள்வோம் என்ற கட்டத்தில் முற்பட்ட வேளையில் தான் இந்த பிளவு என்றது ஏற்பட்டிருந்தது.